அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லிகள் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் இந்த பல்லி நம்ம மேலே விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடனே ஒரு சிலருக்கு பயம் வரும். என்ன நடக்க போதோ, இது எதுக்கான சகுனமோ அப்படின்னு நினச்சி பயப்படுவோம். பொதுவாகவே பல்லிகள் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் ஒரு தெய்வமே நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறியை இந்த பல்லி தான் சொல்லுவான். அப்படி சொல்லும்போது பல்லிகள் நம்ம மேலே விழுந்துருச்சுன்னா மட்டும் பயந்துப்பாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதோ, நமக்கு என்ன தோஷம் பிடிக்க போகுதோ அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லிகள் இந்த இடத்துல விழுந்தா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக பெரும் ஒரு விஷயமெல்லாம் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்திருக்காங்க. அப்படி தோஷம் ஏற்படும் வகையில் நம்மளுடைய உடல் உறுப்புகளில் இந்த பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்லது நடக்கும், நமக்கு கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பல்லிகள் இந்த இடத்துல விழுந்தால் நல்லது அல்லது கெட்டது அப்படின்லாம் சொல்கிறோம்ல, உங்களுக்கும் இது மாதிரி நடந்திருக்கா? உங்களுக்கு ஒருவேளை தலை மேலே விழுந்துச்சு, அந்த அன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லது நடந்துச்சு அல்லது தீமையை சந்தித்தேன், நீங்கள் பல்லிகள் விழுந்ததுன்னா எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வீங்க? அப்படி நீங்கள் கடைப்பிடித்த நீங்கள் பார்த்த உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இறைவன் நேரில் வந்து பேச முடியாது அப்படின்னு சொல்கிறதால தான் நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை சில குறிப்புகள் மூலமாகவே அறிவுறுத்துவார் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. காகம் கத்துவது, பல்லி கத்துவது, உட நம்ம உடம்பு மேலே பல்லி விழுகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சகுனங்கள் பார்க்கறது. முக்கியமாக காகம் தலையில் தட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இதுவும் ஒரு குறிப்பிட்ட அறிகுறி தான் அப்படின்னும், கடவுள் நமக்கு எச்சரிக்கை விடுகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய ப தகவல்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நல்ல முழுமையான ஜோதிட பலன்களை தெரிந்து கொள்ளணும், அல்லது வாழ்க்கையில் ஒரு நடக்கக்கூடிய ஒரு கெட்ட விஷயங்கள் அல்லது இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் சந்திச்சுட்ருக்கேன், அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பலன்களை நம்ம கணித்து சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சாஸ்திர முறைகளை முந்தைய காலத்தில் இருந்தே சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது நம்ம அந்த சொல்லக்கூடிய முறைகளில் ஒன்று தாங்க பள்ளி பலனும். அதாவது பள்ளி விழுகிறத பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. கெவிலி சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு படிப்பே இருந்ததாக சொல்லுவாங்க. அந்த பள்ளி சத்தம் போடுறதை வச்சு கூட இதுதான் நடக்கும், இந்த திசையிலிருந்து சத்தம் போட்டால் இப்படி தான் நடக்கும், பல்லி இந்த இடத்துல பார்த்தா இப்படி தான் நடக்கும், பல்லி வால் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு அடுத்தது இதுதான் நடக்க போகுது. பூஜை அறையில் பல்லி பார்த்தீங்களா, கண்டிப்பாக நீங்கள் அதிர்ஷ்டசாலி, உங்கள் வீட்டில் செல்வம் இருக்குது, மகாலட்சுமி குடி கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு பல்லியை வைத்து நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே தாங்க இருக்கிறோம். சாஸ்திர முடி முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் வழிபாட்டில் பள்ளிக்கு அப்படின்னு ஒரு முக்கிய இடம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நாம் இறைவன்கிட்ட முக்கியமான விஷயமா முறையிடும் போது பல்லி சத்தமிட்டது அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னும் அதுக்கு கடவுளுடைய ஒப்புதல் அவர் கொடுத்துட்டார் அப்படின்னும் அர்த்தப்படுது. இது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில், திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில், திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆகியவற்றில் பல்லியினுடைய உருவத்தை தொட்டு வணங்குவது முக்கியமான வழிபாடாக இருக்குது. பல்லியை தொட்டு வணங்கப்படுவதால் நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி துன்ப நிலை மாறி நன்மைகள் நடக்க துவங்கும், நடைபெற துவங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் கத்தும் நேரம், திசை இவையெல்லாம் வச்சு கூட பலன்களை சொல்லுவாங்க. அதுபோல் பல்லி நம்மளுடைய உடலில் விழுவதற்கும் பலன்கள் நிறைய இருக்குங்க. அது ஆண் பெண் அனைவருக்குமே ஒன்றாகத்தான் இருக்கும். அதே போல் ஒன்றாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட உடலினுடைய இடப்பாகம் வலப்பாகம் என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். பல்லி விழக்கூடிய பலன்கள் பற்றி நம்மளுடைய அனைவருக்குமே தெரியும். அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உடனே நம்ம போய் கேலண்டர் எடுத்து பார்க்குறதும், நம்ம இந்த மாதிரி தொலைக்காட்சிகளில் இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறதும் அப்படின்னு பார்ப்போம். அப்படி பல்லி விழுந்துருச்சுன்னா அதனால் தீய பலன்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்க எந்த தெய்வத்தை வழிபட்டு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் பல்லி விழுந்த பலன்கள் ஏழு நாட்களுக்கு மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி விழக்கூடிய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் அடிப்படையில் தலை, மூக்கு, புருவ மத்தியில் வாய், மேல் உதடு, கை, வலது மணிக்கட்டு, இடது கை விரல், இடது விலா எலும்பு, முதுகு, மார்பு, தொடை, கால் விரல் நகங்கள், பாதம் போன்ற பாகங்களில் பல்லி விழுந்தா அது அபசகுணமாக கருதப்படுது. இவற்றில் விழுந்தா தீய பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தோஷம் அல்லது தீய பலன்களை தரக்கூடிய உடல் பாகங்களில் பல்லி விழுந்தா உடனடியாக தலைக்கு குளிச்சுட்டு இஷ்ட தெய்வமான இஷ்ட தெய்வத்தை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன், பெருமாள் அல்லது விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வரலாம். அப்படி செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இஷ்ட தெய்வத்துக்கு உரிய மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கிறதால தீய பலன்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும். முடிந்த வரைக்கும் நாம் காஞ்சிபுரம், திருச்சி, திருப்பதி ஆகிய கோவிலுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பல்லி உருவத்தை தரிசிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும்.
இப்படி பல்லிகள் விழக்கூடிய பலன்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. உங்களுடைய அனுபவத்திலையும் பல்லிகள் இப்படி விழுந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பலன்கள் நானும் கண்டிருக்கிறேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்களும் இந்த வ காஞ்சி வரதராஜர் கோவில், திருப்பதியில் இங்கெல்லாம் பல்லிகளை நீங்களும் தொட்டு வழிபட்டிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பல்லி வீட்டில் இருந்தது அப்படின்னா அது சத்தம் எழுப்பலை அப்படின்னாலும் அதுவும் ஒரு அபசகுணம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் இந்த ச பல்லிகள் சத்தம் விடலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறத விட கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நீங்கள் இது கடவுளே என்னுடைய வீட்டில் நீயும் வந்து அருள் புரிய வேண்டும், எங்களுக்கு எப்போதும் துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பித்தீங்க அப்படின்னா ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை இதே போல் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் பல்லி சத்தம் போட துவங்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தின் ஆசையும் உங்களுடைய வீட்டிற்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் சில நல்லது கெட்டத்தை சிந்திக்கும் போது சில முடிவுகளை எடுக்கிறதுல தடுமாறும் போது பல்லி சத்தம் போடும். அப்போது நன்மை அறியாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அந்த வேலையை செய்தால் சரியாக வரும் என்று ஒரு தீர்மானத்தை கூட எடுக்கலாம். இப்படி பல்லியினுடைய சத்தம் நமக்கு நன்மையை தான் செய்யும் அப்படின்னும் பல்லி சத்தம் போடாமல் இருக்கும் பட்சத்தில் கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். பால் சாம்பிராணி நீங்கள் தூபம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே உங்களுடைய வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. பல்லியும் நம்மளுடைய வீட்டில் நடமாடக்கூடிய ஒரு தெய்வந்தான் அப்படிங்கிற தகவல் நம்ம எல்லோருக்குமே சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்படி நீங்களும் இந்த ஜீவராசியை கடவுளாக நினைத்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாயில்லா ஜீவன்கள் தன்னகத்தை இந்த மாதிரி விஷயம் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு கடவுளினுடைய அருளாகத்தான் இருக்கும். வீட்டிற்கு ஒரு துன்பம் வரும் சமயத்தில் வீட்டில் இருக்கும் நாய், பசு அல்லது பறவை அல்லது ஏதோ ஒரு உயிரினம் நம்ம வளர்க்கக்கூடிய ஒரு வாயில்லா ஜீவன் நமக்காக உயிரை விடும் என்று சொல்லுவாங்க. இதை அனுபவத்திலும் நாம் பார்த்துருக்கலாம். இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கும் நமக்கும் எப்போதுமே ஒரு பந்தம் இருக்குது. அதே போல தான் பல்லியும் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது சொல்லக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு உண்டு அப்படின்னு காலாகாலமாக நம்பப்பட்டு வருது. அப்படிதான் இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருந்தால் இது மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறாங்க. முக்கியமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் பல்லிகளை பார்க்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி அங்கு குடிக்கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு தான் அர்த்தப்படுது.
இதுபோல் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பல்லிகள் உங்கள் வீட்டில் இருக்கிறத பற்றிய நிறைய தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோக்களையும் பார்த்து ரசிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.